இப்போ பட்டி வெட்டுறது பார்க்கலாம். இப்போ blouse வந்து ரெடியாக பேக்கை வந்து வச்சுருக்கேன். சரியா? இது ஃப்ரண்ட்டை வந்து நீங்கள் இப்படி வைக்கணும். ஸோ ஒரு பீஸ் இருந்தால் போதும், நம்மளுக்கு ரெண்டு பீஸும் தேவையில்லை. ஸோ இந்த மெத்தடு நீங்கள் சாரி blouse வெட்டினோடனே பட்டி வெட்டலாம். இது ஒரு மெத்தடு. இன்னொன்று நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணி டாட்ஸ் எல்லாம் தைச்ச பிறகும், ஷோல்டர் ஜாயின் பண்ணாமல் டாட்ஸ் தைச்ச பிறகும் பட்டி வெட்டலாம். ஸோ இதை இப்படி செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்படி தான் நம்மளோட blouse இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது இந்த டாட்ஸ் தெரியுதா உங்களுக்கு அடையாளம்? இந்த டாட்ஸை வந்து பின் பண்ணிக்கணும். இந்த டாட்ஸை கரெக்டாக நாட்ச் வெட்டி இருக்கணும். நீங்கள் வெட்டலை, நாட்சை வந்து வெட்டி வைங்க. கொண்டாங்க. நாட்ச் வெட்டிட்டிங்கன்னா தைக்கிறது ஈஸியாக தைக்கலாம். சரியா? இப்போ இந்த நாட்ச் வெட்டினதை மடித்து கரெக்டாக நீங்கள் இந்த டாட்ஸ் பிடிக்கிறீங்க இல்லையா, அந்த நேருக்கு பின் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக பின் பண்ணுங்கள், இல்லைன்னா இழுக்கும்போது பிரிய பார்க்கும். தச்சிட்டு நீங்கள் இந்த பட்டி வெட்டினாலும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது ஒன்று முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ ஷோல்டரில் ஒரு பின் பண்ணிக்கோங்க. உங்களோட எக்ஸஸ் துணி இந்த ஷேப்புக்கே வெட்டின மிச்சம் சைடில் மிஞ்சிருக்கும்ல, இந்த ஷேப்லேயே நம்ம வெட்டுறோம்ல, அதோட துணி கீழே மிச்சம் வரும்ல, அது தாங்க. இப்போ இதுதான். இப்போ இதெல்லாம் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ மேலே ஷோல்டரை ஈக்குவலாக மடித்து அப்படியே செட் பண்ணி பின் பண்ணிவிட்டு, ஆமுல்லையும் ஈக்குவலாக இப்படி செட் பண்ணிட்டேன். நம்மளோட பட்டி இருக்குது பார்த்தீங்களா, நாட்ச் வெட்டினதை, அதை இப்படி வந்து பின் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யணும், இந்த நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கட் பண்ணதில் உங்களுக்கு இப்படி வளைவான பீஸ் வந்து மிச்சம் இருக்கும். இது இருந்து இப்போ இப்படி தாராளமாக இருக்குன்னா இதை யூஸ் பண்ணுங்கள். இது இல்லை, சில பேருக்கு வந்து துணி குறைவாக இருக்கிற ஆட்களுக்கு இவ்வளோதான் மிஞ்சும், சின்னதாக மிஞ்சும். அப்போ அதை யூஸ் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு வேறு எங்கே மிச்ச துணி மிஞ்சுதோ அதை நீங்கள் வந்து இந்த இடம் இருக்குல்ல, இதுக்கு கீழே இப்படி வைங்க. இது நல்லா பெருசாக இருக்கிறனால ரெண்டாக மடித்து வைக்கலாம். இப்போ சின்னதாக இருக்குன்னா நீங்கள் ஒரு பீஸ் வெட்டிட்டு அந்த அடையாளத்தை வச்சு இன்னொரு துணியில் போட்டு வெட்டணும். இது பெருசாக இருக்கிறனால நான் அப்படியே யூஸ் பண்ணுறேன். கீழே இங்கே மடிக்கிறதுக்கு விட்டுருக்கீங்கல்ல, இந்த இடத்துல அப்படியே இதை கரெக்டாக வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க, கீழே இருக்குல்ல, அதுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஏன் இதுக்கு நேராக வைக்கிறேன்னா, இப்போ நீங்கள் இந்த பேக்குக்கு மடித்து தைப்பீங்கல்ல, பேக்குக்கு மடித்து தைக்கும்போது அதே அளவு துணி உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கும் மடித்து தைக்கிறதுக்கு வந்துடும். அப்போ நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக இப்போ இதுக்கு நேராக இதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கீழே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். சைடில் நீங்கள் பார்க்க தேவையில்லை, ஏன்னா அதை கட் பண்ண போகிறோம். மெயினாக இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கீழே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இப்போ வச்சுட்டேன்னா அப்படியே இப்படி செட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த துணியை இப்படி ஷோல்டர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பின் பண்ணியிருக்கணும். அடுத்தது இந்த ஆமுல் இருக்கு இல்லையா, இதை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பின் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பின் பண்ணலனாலும் மிஸ்டேக் ஆகிடும். இப்போ இந்த சைடில் இங்கே கீழே எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சாச்சு. ஷோல்டரில் பின் பண்ணிட்டேன், ஆமுல்லையும் பின் பண்ணிட்டேன். இந்த ஆமுல்ல இதில் ஒரு சுருக்கம் வந்திருக்கு இல்லையா, இது டாட்ஸுக்கு வர சுருக்கம், சரியா? அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே இருக்கு இல்லையா, இதையும் கொண்டு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. இப்படி இதுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருங்க. இதில் ஒரு
அந்த டாட் பிடிக்க
இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்.
அந்த டாட்.
ஓ, அது பிடிக்கலாம். அதுவும் வேணால் நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இந்த டாட் இருக்குல்ல, இதுவும் வேணால் இப்படி வச்சு பின் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சிருக்கேன். மடித்து இப்படி வச்சுட்டு பின் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இதெல்லாம் எடுத்துருங்க, சரியா? இப்போ நம்ம வெட்டும் போது அப்படியே இதுக்கு 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டு வெட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இவ்வளோ துணி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இறக்கி வைக்கலாம். நம்ம இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் பார்த்து வச்சோம் இல்லையா, இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் பார்த்து வச்சோம் இல்லையா. இப்போ இந்த துணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு பட்டிக்கு வேணும், டபுள் பீஸாக இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ பெருசாக வரும்ல. இப்போ இந்த துணி இருக்குது, இதில் வந்து எவ்வளோ இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 1.25 1.5 இன்ச்சுக்கு இருக்கும். அப்போ அதை இங்கே நாங்கள் மிச்சம் முடிச்சா என்ன ஆகும், நம்மளுக்கு 3 இன்ச்சு துணி வரும். அப்படி உங்களுக்கு துணி பற்றாக்குறையாக இருக்குது அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இதை கீழே இறக்கி வைக்கணும். கீழே எவ்வளோ இப்படி மடித்து வச்சுட்டு இதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பும் இந்த ஷேப்பும் ஒன்றா வர மாதிரி நீங்கள் பின் பண்ணலாம்.
ரெண்டு மெத்தடில் செய்யலாம். துணி வந்து உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது, சைடில் உங்களுக்கு கொக்கி பட்டி லூப் பட்டிக்கெல்லாம் துணி இல்லைன்னா நீங்கள் அப்படி செய்யலாம். துணி தாராளமாக இருக்குன்னா இப்போ நான் போட்ட மெத்தடை அப்படியே வச்சு போடலாம். துணி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த வளைவு இருக்குல்ல, அது இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு இந்த வளைவு வருது இல்லையா, அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு உள்ளுக்கு துணியை விட்டுட்டு நீங்கள் ஷேப் போடலாம். ஓகேவா? இப்படியும் போடலாம். இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ துணி மிச்சமாகும். ஸோ உங்களுக்கு டபுள் ஃபோல்டிங் துணியாக கிடைக்கும் இல்லையா, அது இப்போ அதை நீங்கள் கொக்கி பட்டி லூப் பட்டிக்கு எடுக்கலாம். இது வந்து இப்போ கட் இந்த ஜன்னல் திறந்து பட்டிக்கு உங்களுக்கு இவ்வளோ வரும். 4 பீஸ் தனித்தனியாக வெட்டி எடுக்கணும். உங்களுக்கு பட்டி பெருசாக வேணும்னா நீங்கள் பேக்கில் அரை இன்ச்சு கொஞ்சம் கூட்டினீங்கன்னா இன்னும் இதுலேயும் உங்களுக்கு அரை இன்ச்சு கூடும். இந்தாங்க. இதில் மெயினாக ஒரு விஷயம், இந்த ஃப்ரண்ட்டு இந்த வளைவு வந்து இதுதான் முன் பக்கத்துக்கு வருது இல்லையா, சென்டருக்கு வருது இல்லை, இதில் ஒரு நாச்சு வைங்க. அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இது சென்டரில் வர்றது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல இது வரும். இப்போ இந்த டாட்ஸை பிடிச்சிருவோம் இல்லையா, பிடிச்ச பிறகு இங்கே வரும். அப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரணுன்ற அடையாளத்துக்காக தான் இந்த நாச் வைக்கிறோம். ஓகேவா? நீ எடுத்து.